om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இன்னும் சிறிது நேரத்தில் நீ மிகவும் முகம் மலர்ந்து மனம் குளிரும்படி உனக்கான மிகப்பெரிய மகிழ்ச்சியை உன் வாழ்வில் கொண்டு சேர்க்கப் போகிறேன். நிச்சயமாக நீ இதை கேட்டு முடிக்கும் தருணத்திலேயே சந்தோஷம் அடைந்து மனம் குளிர்ந்து போவாய் என் செல்லமே. நீ பலகீனமாய் இருக்கும் போதும் உன் மனம் கஷ்டத்தில் இருக்கும் போதும் உன்னை மாற்றுவதற்காக காலம் பல வேலைகளை செய்யும். அந்த சித்து முயற்சிகளை எல்லாம் நீ கண்டு கலங்க வேண்டாம். நீ ஒருபோதும் தோற்று போக மாட்டாய் என் செல்லமே. காலமே ஒரு நாள் மாறி போய் அது தனது தோல்வியை ஒத்துக்கொண்டு உன்னை ஜெயிக்க வைக்கத்தான் போகிறது. உன்னுடைய பலமும் பலவீனமும் உன் மனதை பொறுத்துதானே இருக்கிறது. நீ ஏன் ஒரு சிறு விஷயம் தவறாய் நடந்தாலும் ஐயோ என்னாகுமோ ஏதாகுமோ என பதறிப்போகிறாய்? மனதை தைரியமாக வைத்துக்கொள். உனக்குள் நான் நிறைய பலங்களையும் நிறைய சக்தியையும் திறமையையும் அல்லவா கொடுத்து படைத்திருக்கிறேன். சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது உன்னுடைய செயல்களை பொறுத்துதான் அமைகிறதே தவிர உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்களை பொறுத்து அமைவது கிடையாது. எந்த விஷயம் எப்படி நடந்தாலும் யார் என்ன எதை செய்தாலும் கூட உன் மனதை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வதென்பது உனக்குள் இருந்துதான் வர வேண்டும் என் செல்லமே. காலமும் நேரமும் உனக்கு சொத்து போன்றது. அதை நான் எல்லாருக்கும் சமமாகத்தான் வழங்கி இருக்கிறேன். எந்த திசையிலிருந்து நீ சென்றாலும் உனக்கு யோகங்களும் உண்டு, நல்ல திருப்பங்களும் மாற்றங்களும் கூட உண்டு. எப்படி தெரியுமா? நானே இப்போது உன்னை ஆசீர்வதித்து அருள் செய்ய வந்திருக்கிறேன். பழனியிலிருந்து உனக்கு வாக்கு கொடுக்க வந்த உன் அப்பன் முருகன் எனது முழு அருளையும் ஆசீர்வாதத்தையும் இப்போது உன்னை நோக்கி திசை திருப்பி வைத்து விட்டேன் என் செல்லமே. இந்த உலகில் இருளாகவும் துன்பமாகவும் துயரமாகவும் இருக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே நிலையானது கிடையாது என்பதை புரிந்து கொள். தற்காலிகமாக வருவது ஒளியாக இருக்கலாம், ஆனால் அது நிச்சயம் உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும். வெளிச்சம் சென்றதும் மீண்டும் எல்லா இடங்களிலும் இருள் வருவது போல இருளாக இருக்கக்கூடிய துன்பங்களும் துயரங்களும் கூட உன் வாழ்விலிருந்து விலகி போகத்தான் போகிறது. வாழ்க்கை என்றாலே இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருவதுதானே. துன்பம் ஒருபுறம் உன் மனதை வாட்டினாலும் நீ என்னை நம்பிக்கையோடு வணங்கி வரும்போது நான் எப்படி உன் வாழ்க்கையை இருளாய் இருட்ட விடுவேன்? நிச்சயம் உனக்கான ஒளியை கொடுத்து வாழ்வில் உயர்வை தரத்தான் போகிறேன். கவலைப்படுவதால் எதுவுமே மாறிவிடாது. நீ முருகனின் பிள்ளை. நீ இந்த முருகன் மீது நம்பிக்கை வைத்தால் உனக்காக எல்லாவற்றையும் நான் மாற்றுவேன். துன்பங்கள் நிறைந்த வாழ்க்கையை விலக்கி வைத்து இன்பங்களோடு கூடிய நீ எதிர்பார்க்கும் சந்தோஷமான வாழ்க்கையை உனக்காக நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். நான் இருக்க பயமேன்?
உன் துன்பமெல்லாம் முடிந்து உனக்கான பொற்காலம் வரத்தான் போகிறது. இன்னும் சற்று நேரத்தில் நீ அதை அனுபவித்து உணரப் போகிறாய். இனி எல்லா விஷயங்களும் நீ எதிர்பார்த்த அளவிற்கு உனக்கு நல்லதாகவே நடந்து முடியும். நீ என்னதான் எல்லாரிடமும் சிரித்து பேசுவது போல தெரிந்தாலும் உன் உதடுகளில் இருந்து பிறக்கக்கூடிய மகிழ்ச்சியான வார்த்தைகள் என்பது உன் உள்ளத்தில் இல்லையே. உன்னுடைய உள்ளத்தை ஆழ்ந்து ஆராய்ந்து பார்க்கும்போது அதில் நிறைய வேதனைகளும் கவலைகளும் தான் நிரம்பி இருப்பது எனக்கு தெரிகிறது. எப்போது எங்கு கிளம்பினாலும் சரி, எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் சரி, உன் அப்பன் பழனி முருகனின் விபூதி கீற்றை நெஞ்சுக்குள் நெற்றிக்குள் வைத்துவிட்டு செல். எல்லா மனவேதனைகளும் உன்னை விட்டு விலகும்படி நான் உன் அருகிலேயே இருப்பேன் என் செல்லமே. எல்லா கஷ்டங்களும் பிரச்சனைகளும் உன் வாழ்விலிருந்து விலகுவதற்கான நல்ல நேரத்தை நான் உண்டாக்கிவிட்டேன். எனக்கென எதுவுமே இல்லை. உற்றாரும் சுற்றாரும் உறவுகளும் நட்பும் கூட யாருமே எனக்கு சாதகமாக இல்லை. எனக்கு ஒரு அவசரம் என்றாலோ உதவி என்றாலோ யாரும் வந்து நிற்க மாட்டார்கள் என நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். எல்லாமே இருந்துமே கூட எதுவுமே இல்லாதது போல ஏன் இப்படி மனவேதனையோடு இருக்கிறாய்? கலங்காதே. சோகமும் வேதனையும் உன் வாழ்க்கையில் நிரந்தரம் கிடையாது. நான் நினைத்தால் என் அருளின் மூலமாக கண் சிமிட்டும் நேரத்தில் உன் வேதனையை போக்கி உனக்கான சந்தோஷத்தை தந்துவிடுவேன் என் செல்லமே. இப்போது உன் மனதில் உறுதியான சந்தோஷமும் தைரியமும் துணிவும் இல்லை என கவலைப்படுகிறாயா? உனக்கான சக்தியாக தைரியமான ஆளாக உன் அப்பன் murugan உனக்குள் தான் வீற்றிருக்கிறேன். உன்னால் எதையும் சாதிக்க முடியும் என்பதை புரிந்து நடந்து கொள். சக்தியின் ஆற்றல் தானே மனித வடிவம். உன் வாழ்வில் எல்லா வலிகளையும் தாங்கக்கூடிய அளவிற்கு தைரியமான ஆளாகத்தான் நீ இருக்கிறாய். என்னுடைய வழிபாட்டை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும் உனக்கு எல்லா வளமும் நலமும் அமையும்படி நான் பார்த்து கொள்கிறேன் என் செல்லமே. பல சமயங்களில் நான் உன்னை எச்சரித்திருக்கிறேன். கவனமாக நடந்து கொள். மனிதர்களிடம் பேசும்போது நிதானமாக பேசு. உன்னுடைய செயல்களை எல்லாம் பொறுமையாய் செய் என்று சொன்னாலும் கூட எதையும் அவ்வளவு தெளிவாக உறுதியாக பின்பற்றாமல் நீயாகவே போய் பல வீண் விவாதங்களில் சிக்கிக் கொள்கிறாய் தானே. அதன் மூலமாக பிறகு பிரச்சனைகளை பற்றி யோசித்து கவலைப்பட்டும் வாழ வேண்டிய சூழ்நிலை உனக்கு உண்டாகி விடுகிறது. அதனால்தான் சொல்கிறேன், உனக்கான மகிழ்ச்சி கிடைக்கப் போகிற இந்த நல்ல நேரம் முதலாகவாவது இனிமேல் எப்போதும் உன் மனதை நல்ல விஷயங்களின் பக்கம் திசை திருப்பி வைத்துக்கொள். தீய உறவுகளும் தீய சக்திகளும் உன்னை விட்டு விலகி போகும்படி உன் அப்பன் murugan நான் உனக்கு துணை இருப்பேன் என் செல்லமே.
என்னையே வழிபாடு செய்து கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையை நல்வழிப்படுத்த வேண்டியது எனது பொறுப்புதானே. எல்லாரிடமும் சரியாக பேசாமல் அவசரப்பட்டு பேசி அன்பில்லாமல் நடந்து கொண்டதால் உன்னை எல்லாரும் முன்கோபி என்று சொல்கிறார்கள். அதை நினைத்து நீ வேதனைப்படுவதெல்லாம் இருக்கட்டும். நீ ஆனால் மீண்டும் திருந்துகிற பாடு இல்லையே. கொஞ்ச நேரம் அதை பற்றி யோசித்து வருத்தப்படுகிறாய். பல நேரங்களில் மனமுடைந்து காணப்படுகிறாய். ஆனால் உனக்குள் இருக்கக்கூடிய கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் ஏன் உனக்குள் வரமாட்டேன் என்கிறது? நீ என்னதான் கட்டுப்படுத்தினாலும் உன்னையும் மீறி கொண்டு வரக்கூடிய கோபத்தை என்ன செய்ய போகிறாய்? முதலில் நான் சொல்வதை கேள். என்ன நடந்தாலும் எதையும் பெரிதாக நினைக்க வேண்டாம். முக்கியத்துவம் கொடுத்து அவசரப்பட்டு ஆவேசப்படவும் வேண்டாம். எப்பேற்பட்ட கடினமான உள்ளத்தையும் உருக வைக்கும் ஆயுதம் அன்பு ஒன்றுதானே. அன்பு செலுத்தி வாழ்வதால் மட்டும்தான் இந்த மானுடமானது அழகானதாய் மாறும். நீ மிகவும் கலக்கமுற்று கவலையோடு இருக்கும் விஷயத்தை உனக்காக நான் சரி செய்து தருகிறேன். தெளிவான ஒரு சிந்தனையினால் நீ எல்லா விஷயங்களையும் சிறப்பாய் செய்ய போகிறாய். உன் மனம் அமைதி பெறுவதற்கு நீ என்னை நம்பு. நிச்சயமாக உன் மனம் தெளிவடையும்படியும் நீ சந்தோஷமாய் வாழும்படியும் உனக்கான நல்வழிகளை உன் அப்பன் பழனி முருகன் காட்டுவேன் என்று சொல்லவே. நான் இப்போது உனக்கு செய்து கொடுக்க போகும் விஷயங்களை பார்த்து நிச்சயமாக நீ முகம் மகிழவும் மனம் குளிரவும் தான் போகிறாய். துடுப்பில்லாத படகு எப்படி கரை சேர முடியாமல் தத்தளிக்குமோ அப்படிதானே உன் வாழ்க்கையில் ஏற்றம் பெற முடியாமல் நீயும் தத்தளித்து கொண்டிருக்கிறாய். கலங்காதே, உளிபடாத கல் சிலையாக மாறாது. கஷ்டம் இல்லாத மனிதன் ஒருபோதும் உயரத்தை அடைய முடியாது. உழைப்பே இல்லாமல் கனவு மட்டும் கண்டு கொண்டிருந்தால் அது எப்படி நனவாகும்? அதே போலதான் இப்போது எல்லா உழைப்பும் முயற்சியும் நல்ல எண்ணமும் நம்பிக்கையும் உனக்குள் இருக்கும்போது அதை வீணாக போகும்படி நான் விட்டுவிட மாட்டேன். உன் வாழ்க்கை வளம் பெறுவதற்கு எல்லா வகையிலும் உதவி செய்ய போகிறேன். நீ தோல்வியுற்று கஷ்டப்பட்டு வாழ்ந்த காலமெல்லாம் முடிந்துவிட்டது. இப்போது எல்லா சூழ்நிலையும் உனக்கு சாதகமாக மாறும். om muruga.